இருந்தால் ரசி சொல்லாஹு அழிக்கு வசல்லம் அளவீடை சொன்னார்கள் அவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஒரு பெண்ணாக திருமணம் முடிக்க முடியாது வலி இல்லாமல் ஒரு பெண் திருமணம் செய்தால் அந்த திருமணம் சொன்னார்கள் அந்த திருமணம் அங்கீகரிக்கப்படாது அந்த பெண்ணுக்கு யார்தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் யார்தான் அவர்களுடைய வழி வழி என்று பொறுப்பாளர் என்று யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் ஆனால் ஒரு பெண்ணாக ஒரு ஆண்மகனை திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பலாமா விரும்பலாமா ஐயோ அது பெரிய பாவோ அல்ல ஐயோ அது பெரிய குற்றோ இப்படி என் பொண்ணை வளர்த்துட்டனே இப்படி என் பொண்ணு கெட்டு போயிட்டாலே அதெல்லாம் இல்ல அல்ல உன்னுடைய மார்க்கம் அதை ஹலாலாக ஆக்குகிறது ஒரு பெண்ணாக வந்து தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு மணமகன் இருக்கிறான் அவனை திருமணம் செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன் திருமணம் முடித்து தாருங்கள் என்று கேட்பது ஹலால் அல்லாவுடைய ஹலாலில் ஏன் அந்த பெண் வெட்கப்பட வேண்டும் கேட்கலாம் அதை கேட்கும்போது பெற்றோர்கள் அப்படியே பயந்து நடுங்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை இன்றைய காலத்தில் அதுவெல்லாம் சாதாரணம் உலகளவிலே வளர்ந்திருக்கக்கூடிய இணையதள கலாச்சாரம் ஒரு ஆண் யார் ஒரு பெண் யார் என்பதை எளிதாக அடையாளம் காட்டிவிடும் அப்படி வாழும் பொழுது ஒரு ஆண் மீது சரியாக ஈர்ப்பு ஏற்படுவது சரியானது தான் அதை ஹலாலான முறையில் உங்கள் நிச்சலே வந்த அந்த பெண் கூறினால் வரவேறுங்கள் ஹராமசெயலியே போய் சொல்லி சொல்லல்லாஹு வழகிவர் செல்ல சுன்னாகல் இதா சாக்கும் மன்தர் தௌன ஹுலு கஹு வதி நஹு சு ஹானல்ல பாருங்க அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள் நினைச்சிலே ஒரு மணமகன் பெண் கேட்டு வருகிறான் உங்களுடைய பிள்ளைகளை அவனிடத்தில் குணமும் மார்க்கமும் இருந்தால் குணமும் மார்க்கமும் இருந்தால் உங்களுடைய பெண் பிள்ளையை அவனுக்கு திரும் அவருக்கு திருமணம் முடித்து கொடுங்கள் இல்லை என்றால் குழப்பங்கள் இந்த பூமியில் ஏற்படும் மிகப்பெரிய பசாதுகள் உருவாகிவிடும் மார்க்க அளவீடு இல்லாமல் திருமணம் முடித்து கொடுக்கப்படுவதால் தான் இன்னைக்கு பெரும்பான்மையான குடும்பங்கள்ல தலா இந்த கலாச்சாரம் மாறணும் தீன் என்று சொன்னால் மார்க்கம் என்று சொன்னால் ஆலிமா படித்த பிள்ளையை தேடி போக கூடாது அது மட்டுமல்ல அளவீடு ஆலிமா படித்த பிள்ளையை திருமணம் முடிக்கக்கூடாதுன்னு சொல்லல அது மட்டுமல்ல அளவீடு தீன் என்றால் வாழ்க்கையில் அதை கொண்டிருப்பது குணமாக அந்த பெண்ணுடைய குணம் என்ன அந்த ஆணுடைய குணம் என்ன இதுதான் தீனாக முற்படுத்தப்பட்டு திருமணம் முடித்து கொடுக்கப்பட வேண்டும் அவர்களுக்கு அவர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அளவீடை கொடுக்கிறார்கள் இருக்கு மார்க்கம் இல்லைங்கிறதுக்காக அழகு போதும்னு திருமணம் முடிச்சுட்டா எவ்வளவு நாள் அழகா இருப்பான் அந்த பெண் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நாலு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தானே அல்லது முப்பது முப்பத்தெட்டு வயசு அடையிற வரைக்கும் அழகை முற்படுத்தினால் அது முடிந்துவிடும் ஒரு நாள் செல்வத்தை முற்படுத்தினால் அவன் எப்போது வேண்டுமானாலும் ஏழையாகலாம் எப்போது வேண்டுமானாலும் பணக்காரனாகலாம் அல்லாவுடைய கரத்தில் இருப்பது பரம்பரையின் கண்ணியத்தை முற்படுத்தினால் அது எப்போது வேண்டுமானாலும் குறையலாம் ஏறலாம் ஆனால் தீன் குணம் அவனுடைய வாழ்க்கையோடு இணைந்திருப்பது அவன் மரணம் வரை அதோடு வாழ்ந்தால் தான் அவன் வாழ முடியும் முஸ்லிமாக அதனால் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இந்த காரணங்கள் எல்லாம் பாருங்கள் ஆனால் முற்படுத்துவது தீனை இது இருந்தால்தான் ஒரு முஸ்லீம் குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக வாழ முடியும் என்பதை நாம் உணர வேண்டும் இது யாருக்கு கல்யாணம் முடிக்க போறவங்களுக்கு அல்லது கல்யாணம் முடிச்சு கொடுக்க போற நம்ம பிள்ளைகளுக்கு இங்கே இருக்கிற பல பேர் கேட்பாங்க அப்ப நாங்க என்ன செய்யறது இந்த தேர்ந்தெடுப்புலாம் மறுபடியும் நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து இருந்து போகணும்னா அந்த அதுக்குரிய பதில் எல்லா இடத்துல துவா செஞ்சு இருக்கிற வாழ்க்கையை அப்படி மாத்துங்க